Dear in Christ, உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பயங்கள் நீங்க இந்த ஜெபத்தை கேளுங்கள். கருத்தாய் வசனங்களை மனதில் வைத்து நீங்கள் அறிக்கை செய்யும் போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வருகிற பிசாசின் கிரியைகள் முற்றிலுமாய் அழிந்து போகும். குறிப்பாய் பயம் என்கிற காரியம் உங்களை விட்டு முற்றிலுமாய் அகன்று போவதை உங்களால் உணர முடியும். வேதம் சொல்கிறது, அன்பிலே பயமில்லை, பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். பயமானது வேதனை உள்ளது, பயப்படுகிறவன் அன்பினால் பூரணப்பட்டவன் அல்ல. ஆமென். நீங்கள் தேவனிடத்தில் அன்பு செலுத்த வேண்டும், தேவனும் உங்களிடத்தில் அன்பு செலுத்த வேண்டும். அதுதான் இந்த வசனத்தின் நோக்கம். தேவன் உங்களிடத்தில் அன்பு செலுத்தும் போது நிச்சயமாக பயம் என்கிற பிசாசின் கிரியை உங்களுக்குள் செயல்படாது. தேவன் உங்களிடத்தில் அன்பு செலுத்த வேண்டும் என்றால் நீங்கள் தேவனிடத்தில் அன்பு செலுத்துகிறவர்களாய், தேவனை விரும்புகிறவர்களாய், தேவனை நேசிக்கிறவர்களாய், தேவனுடைய வார்த்தையின்படி வாழ்கிறவர்களாய் இருப்பீர்களானால் நிச்சயமாக அது ஒரு பூரணமான அன்பாய் அது மாற ஆரம்பிக்கும் போது பயம் என்கிற சத்ருவின் கிரியை உங்களை விட்டு முற்றிலுமாய் நீங்கி போகிவிடும். காரணம், ஆண்டவர் சொல்லுகிறார் யோசுவாவிடம், நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசையோடே இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று கர்த்தர் வாக்குரைக்கிறார். ஆம் தெய்வ பிள்ளைகளே, தேவனிடத்தில் நாம் பூரண அன்புள்ளவர்களாய் அவருடைய வார்த்தையின்படி வாழ்கிறவர்களாய் இருப்போமே ஆனால் நிச்சயமாக ஆண்டவர் சொல்றது போல மோசையோடு இருந்த தேவன், யோசுவாவோடு இருந்த தேவன் அவர் உங்களோடும் கூட இருப்பார். அவர் எல்லா சூழ்நிலையிலும் உங்களோடு கூட வருவதை உங்களால் உணர முடியும். தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்கிற நிச்சயம் எப்பொழுது நமக்குள் ஏற்படுகிறதோ நாம் எதை குறித்தும் கலக்கம் அடைய மாட்டோம். இன்று நிறைய பேர் நிறைய காரியங்களை குறித்து, குறிப்பாய் கனவுகளை குறித்து சிலர் பயப்படுகிறார்கள், எதிர்காலத்தை குறித்து பயப்படுகிறார்கள், பிள்ளைகளை குறித்து பயப்படுகிறார்கள், பொருளாதாரத்தை குறித்து பயப்படுகிறார்கள். காரணம், அவர்களுக்குள்ளார ஒரு நிச்சயம் இல்லாத தன்மை.
ஆண்டவர் எனக்கு எல்லாவற்றையும் செய்வார், என்னோடு இருக்கிறார் என்கிற அந்த உணர்வு இல்லாததின் நிமித்தமாய் அவர்கள் எதிர்காலத்தை குறித்து கலக்கம் அடைகிறார்கள். வேதம் சொல்லுகிறது, ஒன்றை குறித்து நீங்கள் கவலைப்படாதிருங்கள், நாளைய தினத்தை குறித்து கவலைப்படாதிருங்கள். எல்லாவற்றையும் அறிந்த தேவன் நீங்கள் வேண்டிக் கொள்ள தொடங்கும் முன்னமே எல்லாவற்றையும் தேவன் அருளி செய்கிறார் என்று வேதம் சொல்கிறது. ஆம் தெய்வ பிள்ளைகளே, நிச்சயமாக உங்க எல்லா தேவைகளையும் கர்த்தர் அறிந்திருக்கிறார். தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். ஆகையால் பூமி நிலை மாறினாலும், மலைகள் நடுச்சமுத்திரத்தில் சாய்ந்து போனாலும், அதில் ஜலங்கள் கொந்தளித்து பொங்கி அதன் பெருக்கினால் பர்வதங்கள் அதிர்ந்தாலும் நாம் பயப்படோம். ஆமென். ரிபசந்து ரிமாக்கரோ ஷதூர் ஹியாந்தாரப்ப. எந்த சூழ்நிலைகள் வந்தாலும் நான் பயப்பட மாட்டேன் என்பதற்கான ஒரு வசனமாய் இதை நான் பார்க்கிறேன். ஆம் தெய்வ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையே தலைகீழாக மாறினாலும் என்னோடு கூட என் தேவன் துணையாய் இருக்கிறார், அனுகூலமாய் இருக்கிறார் என்கிற அந்த நிச்சயம், எனக்கு தேவன் அடைக்கலமாய் இருக்கிறார், என்னோடு கூட அவர் வருகிறார் என்கிற அந்த உணர்வு இருக்குமே ஆனால், அந்த விசுவாசம் இருக்குமே ஆனால், நிச்சயமாய் மலைகள் விலகி போனாலும் நீங்க கவலைப்பட மாட்டீங்க. நிலை மாறி போனாலும் நீங்க கவலைப்பட மாட்டீங்க. எல்லா சூழ்நிலையிலும் என் தேவன் என்னோடு கூட இருக்கிறார் என்கிற நிச்சயத்தோடு கூட எதிர்கொள்ள ஆரம்பிப்பீர்கள். வேதம் சொல்கிறது, தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? பயப்படுகிற ஆவி அல்ல. எதை பார்த்தாலும் பயப்படுறது, எதை பார்த்தாலும் சோர்ந்து போயிடுறது, எதை பார்த்தாலும் கலக்கம் அடைகிறது. அப்படிப்பட்ட ஆவியை கர்த்தர் எனக்கு கொடுக்கலப்பா. எதிர்த்து நிற்கிற திராணி உள்ள ஒரு ஆவி அபிஷேகத்தை கர்த்தர் என் மீது வைத்திருக்கிறார். நான் எல்லாவற்றையும் எதிர்த்து நிற்பேன் என்று சொல்லக்கூடிய வகையில், நான் மரண இருளில் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். எவ்வளோ டிஃபிகல்ட், எவ்வளோ ட்ரையல்ஸ் வந்தாலும், ட்ரிபுலேஷன்ஸ் வந்தாலும் அதை குறித்து நான் கலங்க மாட்டேன். காரணம், நான் ஆராதிக்கிற தெய்வம் அவர் என்னோடு கூட இருக்கிறார். வேதம் சொல்கிறது, எனக்கு விரோதமாக ஒரு பாளையம் இறங்கினாலும் என் இருதயம் பயப்படாது. என் மேல் யுத்தம் எழும்பினாலும் இதிலே நான் நம்பிக்கையாயிருப்பேன். எவ்வளவு பெரிய போராட்டம் வந்தாலும் நான் பயப்பட மாட்டேன். காரணம், என் தேவன் என்னோடு கூட இருக்கிறார். கர்த்தர் என் வெளிச்சமும் என் இரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தர் என் ஜீவனின் பெலனானவர், யாருக்கு அஞ்சுவேன்? ஆமென். ரிபசந்தூர் யாங்கராபா. வேதம் சொல்கிறது, அந்தபடி திரும்பவும் பயப்படுகிறதுக்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள். ஆமென். ரிபசந்தூர் யாங்கதரா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அப்பா பிதாவே என்று உரிமையோடு தேவனை அழைக்கக்கூடிய கிருபையை பெற்ற மகன் மகள் நிச்சயமாக எதை குறித்தும், எதிர்காலத்தை குறித்து, வாழ்க்கையை குறித்து நான் கலக்கம் அடைய மாட்டேன். பயத்தை உண்டாக்குகிற கிரியைகளை நான் ஒன்றுமில்லாமல் மாற்றி விடுவேன். ரிபசந்தூர் யங்கதரா. வேதம் அதுதான் சொல்லுகிறது, நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். அவருடைய பலத்தினால் கர்த்தர் உங்களை தாங்குவார், உங்களுக்கு அவர் உதவி செய்வார், அவர் உங்களுக்கு நன்மை செய்வார். உங்க வாழ்க்கையில் வருகிற பயம், போராட்டத்தை கண்டிப்பா என் தேவன் மாற்றுவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். அப்படியே 2 நிமிஷம் ஒரு அந்நிய பாஷையில ஜெபிக்கலாமா? பயம் வெளியேறட்டும். ரிப சந்தூர் ஏன் கத்தரா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகள் வாழ்க்கையில இருக்கிற பயம் என்கிற காரியம், இப்ப எதிர்காலத்தை குறித்து, குடும்பத்தை குறித்து, பிள்ளைகளை குறித்து, வேலைகளை குறித்து, என்னென்ன உலக காரியங்களை குறித்து கலங்கி கொண்டு இருக்கிறார்களோ அந்த பயம் எல்லாம் முற்றிலுமாய் நீங்கி போகட்டும். பரபசந்தூர் யாங்கராபா. நன்றி பரபசந்தூர் யாங்கத்தரா. சிலர் குடும்பம் பிரிந்து விடுமோ, பிள்ளைகள் என்னை விட்டு போய்விடுவார்களோ என்று நீங்கள் பயந்து கொண்டிருக்கிறீங்க. கர்த்தர் சொல்கிறார், பயப்படாதே, பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். நிச்சயமாய் கர்த்தரிடத்திலிருந்து ஒரு சகாயம், ஒரு உதவி வரக்கூடிய சூழ்நிலையில் நீங்கள் நின்று கொண்டிருக்கிறீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் வாழ்க்கையில் ஒருவேளை பயத்தின் காரியங்கள் அதிகமாக இருக்குமானால் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் உங்களுக்காக செபித்து நல்ல ஒரு விடுதலையை வழங்க ஆயத்தமாக இருக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து நிறைவாய் வழி நடத்துவார். Thank you. God bless you. I am Pastor and Prophet P. Benjamin Newton. My mobile number is 807-2959-858. Thank you. God bless you.